மதுரை பசங்க மாஸ்ங்க, எப்பவுமே மதுரை பசங்க மாசுங்க, தங்கமான பசங்க.
இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி
இல்லைங்க, நாங்க வந்து அரசியல் படிக்க aarambichitom. எங்க தளபதிக்காக அரசியல் படிக்கிறோம். படிச்சுட்டு அவருக்காக நாங்க வந்து அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி எங்க கைக்கு வரும்.
ஏய் போடா போடா, கை தட்டுமா கை தட்டுமா கை தட்டுமா.
அதுக்கு அப்போ நாங்க என்னெல்லாம் எப்படிலாம் இருக்கணுன்றதுக்கு நாங்க இப்ப இருந்தே ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கோம். ஸோ ஆண்களை நாங்க கடந்திருப்போம். எங்களுக்கு எந்த ஒரு மிஸ்பிஹேவும் இல்லை.
ஏய் ஏய்
நாங்க அவ்வளோ ஒரு சேஃப்டியா போனோம்.
இங்க வா.
நாங்க எங்களுக்குள்ள பேசிட்டு வந்தோம்.
ஏய் வா அண்ணா.
நிஜமாவே இது பேட்டிக்காகலாம் நான் சொல்லலை. ஒரு ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு எந்த ஒரு மிஸ்பிஹேவும் இல்லை. நம்ம பசங்க தங்கமான பசங்க. எங்கேயுமே நாங்கள் ஒரு நாள் நைட் ஃபுல்லாக ஒரு ரோட்லேயே தான் இருந்தோம். ஆனால் எந்த இடத்துலையுமே மிஸ்பிஹேவ்ன்றது நடக்கல. ப்ளஸ் வந்து நாங்கள் ரொம்ப சேஃப்டியாக ஃபீல் பண்ணோம். இப்போயுமே நாங்கள் நாலு நாங்கள் ஆக்சுவலாக ஒரு ஐம்பது பேர் ஒன்றா வந்தோம். நாங்கள் நாலு பேர் தான் இருக்கோம், ஸ்ப்ளிட் ஆகிட்டோம். ஆனால் இது வரைக்கும் நாங்கள் பாட்டுக்கு போயிட்டு இருக்கோம். எல்லாரும் எங்கள் நாங்களை பார்த்தோன்னா வழி விடுறாங்க, போங்கக்கா போங்கக்கா அப்படி சொல்லி வழி தான் விடுறாங்க.
எல்லாரும் தஞ்சாவூர்லேருந்து வந்து. ஆமாம், அவரோட குறிக்கோளே பார்த்தீங்கன்னா, அவரோட செயல்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பெண்களுக்கு, அடுத்து குழந்தைகளுக்கு, அப்புறம் தான் மற்ற எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா. ஸோ அனைவரும் சமம், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் கொள்கையே அப்படிங்கிறதே அனைவருக்கும் சமம் அப்படிங்கிறது தான். கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தளபதியோடைய ஆட்சி தான்.
இது வரைக்கும் இந்த ஆட்சி
சொல்லிட்டோமே, எங்களுக்காக ஒன்றும் பண்ணலைன்னு சொல்லிட்டோமே.
ஒண்ணும் பண்ணல. சரி
எவ்வளோ எவ்வளோ ஜஸ்டிஸ் போடுறாங்க.
ஆ சரி
இந்த மாதிரி பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எவ்வளோ வன்கொடுமைகள் நடக்குது.
ஆ
ஒரு சில கேசஸ்லாம் நம்மளே பார்த்துட்டு இருக்கோம் நியூஸில். அதுக்கெல்லாம் வந்துட்டு இந்த ஆட்சி வந்துட்டு எதுவுமே முன்னுரிமை கொடுத்து பண்ணலை. அவங்களுக்கு நீதிகள் எதுவும் வந்து கிடைக்கல.
சரிங்க.
எங்களுடைய கணவர்மார்களும் எங்க குடும்பத்துல இருக்கவங்களும் தான் நீங்க
ஃபேமிலி ஃபுல் சப்போர்ட்டு
சொல்லிட்டோம்.
போயிட்டு வாங்க, வேற வேற மாநாடு அந்த மாதிரி அதுக்கெல்லாம் இந்த அளவுக்கு சப்போர்ட் இருக்குமான்னு தெரியல. நீங்க இங்க பாத்தீங்கன்னா இதுல பாதிக்கு பாதி நாங்க பெண்கள் அதிகமா இருக்கோம். எங்களுக்கு வந்து இங்க நாங்க இப்ப வரப்ப கூட பேசிட்டு வந்தோம். நாங்க அவ்வளோ ரஷ்ல ஒரு ஒரு எவ்வளோ ஆண்களை நாங்க கடந்திருப்போம். எங்களுக்கு எந்த ஒரு மிஸ்பிஹேவும் இல்லை.
ஏய் ஏய்
நாங்க அவ்வளோ ஒரு சேஃப்டியா போனோம்.
இங்க வா.
நாங்க எங்களுக்குள்ள பேசிட்டு வந்தோம்.
ஏய் வா அண்ணா.
நிஜமாவே இது பேட்டிக்காகலாம் நான் சொல்லலை. ஒரு ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு எந்த ஒரு மிஸ்பிஹேவும் இல்லை. நம்ம பசங்க தங்கமான பசங்க.
அப்ப நீ தான் பேச ஆமா வா இங்க வா.
எல்லாரும் எங்களை சொல்லுறீங்க, தற்கூரிங்கன்றீங்க, ரசிகர்கள்ன்றீங்க. நாங்க அதெல்லாம் இல்லைங்க. நாங்க வந்து அரசியல் படிக்க aarambichitom.
நாலு வார்த்தை
எங்க தளபதிக்காக அரசியல் படிக்கிறோம். படிச்சுட்டு அவருக்காக நாங்க வந்து அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி எங்க கைக்கு வரும்.
ஏய் போடா போடா, கை தட்டுமா கை தட்டுமா கை தட்டுமா.
அதுக்கு அப்போ நாங்க என்னெல்லாம் எப்படிலாம் இருக்கணுன்றதுக்கு நாங்க இப்ப இருந்தே ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கோம். ஸோ வந்து எங்க தளபதிக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க நான் தமிழக மக்களுக்கு சொல்றேன். ஓகேங்களா?
உங்களுக்கு இங்க ஃப்ரீடம் இருந்ததா? பாத்ரூம் வசதி, சாப்பாடு வசதி, தண்ணி வசதி எல்லாமே
ரொம்ப ஃப்ரீடம், ரொம்ப எல்லாமே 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 இந்த அளவுக்கு இவ்வளோ பீப்புள்ஸ் வந்திருக்க இடத்துல இந்த அளவுக்கு ஃபெசிலிட்டிஸ் ரெடி பண்ணதுக்கு தளபதிக்கு வந்து உண்மையிலேயே வந்து நம்ம நாங்கள் ரொம்ப தலைவணங்கி நன்றி சொல்கிறோம்னு சொல்லுவோம்.
எல்லாமே அமைச்சு கொடுத்தாங்க.
இப்போ கூட நாங்கள் பேசிட்டு வந்தோம், இதுக்கப்புறம் எந்த மாநாடு இருந்தாலும் மதுரையிலே கண்டக்ட் பண்ணால் நல்லா இருக்கும், ரொம்ப ஃப்ரீயாக இருந்துச்சு. ஏன்னா லாஸ்ட் டைம் மதுரை பசங்க மாசுங்க, எப்பவுமே மதுரை பசங்க மாசுங்க, தங்கமான பசங்க.
மதுரை பசங்க உங்களுக்கு எவ்வளவு சப்போர்ட் பண்ணாங்க? இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி மாநாடு போயிருப்பீங்களா?
போயிருக்கோம்.
அந்த மாநாடுல உங்களுக்கு எதனா தொல்லைகள் எதனா நடந்தா?
இல்ல இல்ல விக்கிரவாண்டி மாநாடுலயும் சரி, ஆக்சுவலா விக்கிரவாண்டி மாநாடுல எங்களால உள்ள போக முடியல. பட் எங்கேயுமே நாங்க ஒரு நாள் நைட் ஃபுல்லா ஒரு ரோட்லேயே தான் இருந்தோம்.
ஆ
ஆனா எந்த இடத்துலயுமே மிஸ்பிஹேவ்ன்றது நடக்கல. ப்ளஸ் வந்து நாங்க ரொம்ப சேஃப்டியா ஃபீல் பண்ணோம். இப்பயுமே நாங்க நாலு நாங்க ஆக்சுவலா ஒரு ஐம்பது பேர் ஒண்ணா வந்தோம். நாங்க நாலு பேர் தான் இருக்கோம், ஸ்ப்ளிட் ஆயிட்டோம். ஆனா இது வரைக்கும் நாங்க பாட்டுக்கு போயிட்டு இருக்கோம். எல்லாரும் எங்க நாங்களை பார்த்தோன்னா வழி விடுறாங்க, போங்கக்கா போங்கக்கா அப்படி சொல்லி வழி தான் விடுறாங்க.
அதுதான் தளபதியோட தளபதியோட பண்பாடு.
அது மாதிரி அங்க நாங்க இருக்கிறப்பவுமே வெயிலெல்லாம் இருந்தப்பயுமே அவங்க எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. கொஞ்சம் நல்லா அந்த இதெல்லாம் ரெடி பண்ணியிருந்தாங்க. ஸோ அதிலலாம் நாங்கள் வெயிட் பண்ணோம். ரொம்ப சப்போர்ட் நம்ம பசங்களை பொறுத்த வரைக்கும்.
ரசிகர்கள் தான் நாங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க. சரிங்க, நாங்க ரசிகர்கள் தான், நல்ல மனுஷனுக்கு நாங்க ரசிகர்களா இருக்கிறோம்.
நீங்க இது வரைக்கும் எத்தனை வாட்டி மாறி
ஆக்சுவலா எனக்கு நான் கடவுள் நம்பிக்கை உண்டு, பட் அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணதில்லை.
அந்த மாதிரி மிதிச்சீங்கன்னா ஒரு வாட்டியாவது தளபதி கோசம் மிதிப்பீங்களா?
ஆனா ஆனா நாங்க வந்து இதை பாத யாத்திரையா தான் நடந்துச்சு நடந்து வந்திருக்கோம். ஆல்ரெடி நாங்க பத்து கிலோமீட்டர் பாத யாத்திரையா தான் போயிருக்கோம்.
அப்படிதான் நினைச்சோம்.
நான் எங்களோட கடவுளை பாக்குறதுக்குன்ற மாதிரி மனித கடவுள் அவரு.
ஒரு வாட்டி அவர் முகத்தை பாக்குறதுக்கு அவ்வளோ சந்தோஷமா ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
சந்தோஷம். ஆஹ்
மைக்க மாத்தி விடுங்க.
இல்ல, அவரை வந்துட்டு தரிசனம் மாதிரி தான் எங்களுக்கு. ஒரு டைம் அவரை ஸ்கிரீன்ல பார்த்தா எப்படி நமக்கு ஹாப்பியா இருக்கும் தேட்டர்ல, அப்ப நேர்ல பார்க்கும்போது அவருக்கு எப்படி இருக்கும்? பார்த்தோன்னே எங்களுக்கு கூஸ் பம்ப்ஸ் ஆயிடுச்சு.
போடு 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 போடு.
கண்டிப்பா தமிழக வெற்றி கழகத்துக்கு தான்.
நாங்க ஒவ்வொருத்தவங்களும் ஒரு பத்துல இருந்து இருபது ஓட்டு வரைக்கும் நாங்க வந்து தளபதிக்காக போட்டப்ப நான் வந்து நான் ஒரு ஓட்டு மட்டும் கிடையாது, என் வீட்டுல இருக்கிற என் குடும்பத்தோட ஓட்டுல இருந்து ஒரு ஐம்பதுல இருந்து நூறு ஓட்டு போட்டு வைக்கிறது என்னோட வேலை. அதை நான் என் தளபதிக்காக செய்யறேன். யாரும் எங்களுக்கு யாரும் எங்களுக்கு காசெல்லாம் கொடுக்கல.
போடா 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 போடா.
இந்த மாநாட்டுக்கு எங்களோட சொந்த செலவுல நாங்க எங்க தளபதியை பார்க்க வந்துட்டு போயிட்டு இருக்கோம். ஒரு பிரியாணிக்கோ இல்ல வேற எதுக்காக கூடின கூட்டம் கிடையாது நாங்க.
சரிம்மா தங்கச்சி, ஒரே ஒரு சின்ன சின்ன ஒரு சின்ன விஷயம் நான் கேட்டுக்கிறேன்.
சொல்லுங்க.
இப்ப தளபதி மாநாடுக்கு நீங்க வந்திருக்கீங்க. ஆனா இதுல வந்து இன்னும் ஒருத்தங்க இன்னொரு ஆளுங்க வந்து உங்களை சப்போர்ட் பண்றாங்க. அது எந்த ரசிகர்னு சொல்ல முடியுமா?
ஆப்வியஸ்லி தலை ஃபேன்ஸ் தான். அவங்க அவங்களோட கட் அவுட்டே நாங்க பார்த்தோம்.
போடா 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 போடா
தலை ரசிகன், தளபதி தொண்டன், எங்களை வந்து யாராலையும் பிரிக்க முடியாது. நாங்க அடிச்சுக்கிட்ட காலெல்லாம் போயிடுச்சு.
போடுமா போடுமா இதாமா வா இதாமா.
அவங்க அவங்க வந்து ரொ நாங்க எல்லாருமே நான் தான் சொல்லிட்டேங்க, நாங்க அரசி ரசிகர்கள் வந்து நாங்க மெச்சூர்ட் ஆயிட்டோங்க. எங்களுக்கு வந்து இப்போ நாங்க மாநாடுக்கு போறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கோம். First day first show ticket எடுக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டோம். நாங்க விட்டுட்டு மாநாடுக்கு எப்படி போவோம், பத்து பேரை சேர்த்து கூட்டிட்டு போவோம், சாப்பாடு ரெடி பண்ணுவோம், நாங்க அப்படி போயிட்டோங்க. எங்களை நீங்க விட்டுருங்க. நீங்க வந்து எங்களை சினிமா சினிமான்னு எங்களை நீங்க மறுபடியும் எங்களை கொண்டு போக வேணாம். நாங்க முதிர்ச்சி அடைஞ்சிட்டோம்னு சொல்றேன்.
ஆ போதுமா, இது போதுமா போதுமா.
Thank you thank you thank you.
தலை ரசிகன், தளபதி தொண்டன் நாங்கள்.